அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறப்பதற்கு தன்னை விட்டு கொடுத்த, தன்னை அர்ப்பணித்த இயேசு கிறிஸ்து மரியாளை, அன்னை மரியாளை நோக்கி பார்க்கிறார். அவர் சிலுவையில பேசுகிற மூன்றாவது வார்த்தை, கல்வாரி சிலுவையில இருந்து அங்கே சிலுவையிலே அறையப்படும் பொழுதும், அவரை அடித்து இழுத்து வரும் பொழுதும், அவரை இந்த உலகத்துக்குள் பிறப்பதற்கு தன்னை விட்டு கொடுத்தோம் இருந்த அன்பு தாயாரை பார்த்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிக்கும் பொழுது இப்படி பேசப்படு இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சிலுவை அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளியோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்தாயிற்று. கடைசியாக பேசி கொண்டிருக்கிற நேரத்துல பக்கத்துல அறையப்பட்ட பின்பு சிலுவைக்கு அருகிலே வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி நின்று கொண்டிருக்கும் பொழுதுதான் இயேசு சொல்லுகிறார் தன்னுடைய தாயை நோக்கி. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயை அருகே நின்ற தமது அன்பான சீ அன்பாயிருந்த சீசனை கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். இங்கு ரெண்டு பேர் இங்கே இருக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று தன்னை பெற்றெடுத்த தாய், மற்றொன்று தன்னிடத்திலே அளவுக்கு அதிகமாய் அன்பு கூர்ந்த யோவான். வேதம் சொல்லுகிறது அன்பாயிருந்த சீஷன் என்று. அங்கு அன்பாயிருந்த அந்த சீஷன் என்று சொல்லும் பொழுது தன்னோடு கூட சிநேகமாய் இருந்த அந்த சிநேகத்தை அப்பொழுதும் அவர் மறக்கவில்லை. அதே போல தான் இந்த பூமிக்குள் வருவதற்கு காரணமாய் இருந்த தாயையும் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் மறக்கவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும்படி உன் தாயின் தகப்பனை கனம் பண்ணுவாயாக.
சிலுவையின் மரண பரியந்தமும் மரணத்திற்கு மிக சமீபமாய் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் தன் பெற்றோரை, தன் தாயை அங்கே கனம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் அந்த நாட்களிலே பெற்றோர்களுக்கு குர்பான் என்கிற காணிக்கையை கொடுத்து இனி எந்த ஒரு காரியமும் செய்ய வேண்டாம் என்று பிரித்து விடக்கூடிய அந்த காரியங்களை அவர் பயங்கரமாய் கடிந்து கொண்டதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். ஆனால் இப்பொழுதோ இயேசு கிறிஸ்து தன் அண்டையிலே நிற்கக்கூடிய தாயை பார்த்து அவர் மீது அக்கறை கொண்டவராக அப்பொழுதும் கூட அவருடைய பராமரிப்பை பார்க்கிறோம். தனக்கு அன்பாயிருந்த சீஷனை அழைத்து தாயினிடத்தில் சொல்ல, இதோ உன் மகன் என்று சொல்லி, இதோ உன் மகன் என்று தன் மீது அதிக அளவுக்கு அதிகமான அன்பு கொண்டிருந்த அந்த அன்பான சீஷன் அவனை தாய் ஏற்றுக்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். இந்த யோவான் யோவான் எவ்வளவு அன்பு நிறைந்தவராய் இருந்தார். அவர் மீது அதிக அன்பு கொண்டிருந்தார் இயேசுவும். யோவானும் இயேசு மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். ஆகவே அவர் மீது ஒரு நம்பிக்கை. பாருங்கள், இயேசுவை பிடித்து கொண்டு போகும்பொழுது கூட அவர் அந்த இடத்திலிருந்து தன் துப்பட்டியை கழித்து விட்டு ஓடி போனார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர் வைத்த அந்த அன்பும் அந்த நம்பிக்கையும் மாறல. தன் மீது கொண்டிருந்த அந்த அன்பின் நிமித்தம் தன் தாயை இந்த பூமியில் உள்ள நாளெல்லாம் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு கூட கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஒரு பக்கத்துல தாய் என்று சொல்லும் பொழுது நாம் தாய் திருச்சபை என்று சொல்லுவோம். பாருங்கள், வெளிப்படுத்தின அந்த விசேஷத்தை யோவானுக்குத்தான் அதை வெளிப்படுத்துகிறார். ஏழு சபைகளை குறித்து வெளிப்படுத்துகிறது, இனி சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து வெளிப்படுத்துகிறது. இதையெல்லாம் ஆகவேதான் ஒரு பக்கத்துல தாய் என்று சொல்லும் பொழுது அதற்கு ஒரு அடையாளமாக அவரை இந்த உலகத்தில் ஈன்றெடுத்த, இயேசுவை இந்த உலகத்தில் ஈன்றெடுத்த தாயை அன்புள்ள சீசனாயிருந்த யோவான் கையிலே ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட யாரெல்லாம் உண்மையாய் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் கையிலே ஊழியங்களை, அவர்கள் கையிலே சபையினுடைய காரியங்களை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மூன்றாவது சொன்ன வார்த்தை, தாயை பார்த்து சொன்னார், அதோ உன் மகன் என்று. அதோ உன் மகன். தன் அன்பான சீஷனை பார்த்து சொன்னார், அதோ உன் தாய் என்று. தாய்க்கு ஆற்ற வேண்டிய கடமையையும் தன் மீது அன்பு கொண்டிருந்த சீஷனுக்கு பொறுப்பையும் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நம் ஆண்டவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும் நம்முடைய பெற்றோர்களை கனப்படுத்துவதற்கு. அதே போல இங்கு தன்னுடைய அன்பான சீஷனிடத்தில் நம்பிக்கை வைத்து வேதம் சொல்லுகிறது, உன் சிநேகிதனை நீ மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி. இங்கு அன்பாயிருந்த சீஷனையும் அவர் மீது அன்பு வைத்திருந்த அன்பு நம்பிக்கை மாறாமல் அந்த நம்பிக்கையோடு கூட அவர் பொறுப்பை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தன்னோடு கூட அநேக சகோதரர்கள் இருக்கிறார்கள், சகோதரிகள் உண்டு. ஆனாலும் தன்னுடைய தாய் அன்பாயிருந்த அந்த சீஷனிடத்திலே பொறுப்பை கொடுத்து அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நாமும் ஆண்டவரிடத்தில் எந்த அளவுக்கு அன்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்மிடமாய் நம்மை நம்பி அவருடைய ராஜ்யத்தின் பணியை கொடுப்பார். ஆகவே தான் ஊழியக்காரரை குறித்து சொல்லும்போது சொல்வது, உண்மையுள்ளவன் என்று நம்பி இந்த ஊழியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாமும் இந்த பூமியில வாழ்கிற நாட்களில் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம். அவர் சிலுவையிலே பேசின மூன்றாவது வார்த்தையிலே இவர்கள் ரெண்டு பேருக்கும் அங்கே உறவுகளை ஏற்படுத்தி கொடுத்து போகிறதை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிற இயேசு சொன்னார், என் வார்த்தையின்படி நடக்கிற நீங்களே என் தாயும் என் சகோதரருமாய் இருக்கிறீர்கள் என்று. அப்படி வசனத்துக்கு இடம் கொடுக்கிற பிள்ளைகளை இங்கே தன் தாயை தனக்கு அன்பாயிருந்த சீஷன் கையிலே ஒப்புவித்து, இதோ உன் தாய் என்று சொல்லுகிறார். அப்படி என்னால் தன் சகோதரனாக அங்கே யோவானை கொண்டு வந்து நிறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய வசனத்தின்படி நடக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரையும் அவர் சகோதரனாக பார்க்கிறார். ஆகவே ஆண்டவர் பேசின மூன்றாவது வார்த்தை தன் தாயை பார்த்து சொன்னார், ஸ்திரீயே அதோ உன் மகன். யோவானை பார்த்து சொன்னார், இதோ உன் தாய்.